வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு அதில் வாதாபி விக்கிரகம் வெவ்வேறு கருத்துக்கள் ஆராய்ச்சிக்காரர்களில் ஒரு சாரார் இன்னொன்று கூட சொல்கிறார்கள் அதாவது பெரிய புராணத்தில் பரஞ்சோதி வாதாபியிலிருந்து என்னென்ன கொண்டு வந்தார் என்று சொல்கிற இடத்தில் நவரத்னங்கள் பொற்காசு குவியல் யானைகள் குதிரைகள் ஆகியவற்றைத்தான் சொல்லியிருக்கிறதே பன்மணியும் நிதிக்குவையும் பகட்டினமும் பரித்தொகையும் இன்னையின் நில கவர்ந்தே இகழரசன் முன்கொணர்ந்தார் தவிர விநாயக மூர்த்தத்தை கொண்டு வந்ததாக இல்லை அதனால் அவரதை கொண்டு வந்ததாக சொல்வது சரியில்லை என்கிறார்கள் இதை ஆட்சேபித்து இன்னொரு சாரார் இந்த இடத்தில் சேக்கிலார் வாதாபியில் பரஞ்சோதி என்னென்ன சேகரம் பண்ணினார் என்று சொல்லவில்லை அங்கே சேகரித்ததில் என்னென்னவற்றை ராஜாவுக்கு முன்னே கொண்டு வந்து சேர்த்தார் என்றுதான் சொல்கிறார் ரத்னம் காசு யானை குதிரைகளை அரசன் முன் கொணர்ந்தார் அதாவது அவனுக்கு சமர்ப்பித்தார் என்றே சொல்லி இருக்கிறது விக்னேஸ்வரரை அவர் தனக்கென்று வைத்து கொண்டு விட்டதால் அதை பற்றி பிரஸ்தாபம் இல்லை என்ன காரணத்தாலோ சேக்கிலர் அதை வெளிப்படையாக சொல்ல மறந்து போயிருக்கிறார் என்று சொல்கிறார்கள் பரஞ்சோதி வாதாபி விநாயகரை கொண்டு வரவில்லை என்ற அபிப்பிராயமுடையவர்கள் இன்னொரு ஆர்கியூமெண்டும் பண்ணுகிறார்கள் என்னவென்றால் அநேக ராஜாக்கள் தாங்கள் ஜெயித்த சத்ரு பட்டணத்திலிருந்து சிலை தூண் முதலானதுகளை பெயர்த்தடுத்து கொண்டு வந்து தங்கள் உள்ள கோவிலில் அவற்றை நாட்டும் வழக்கம் இருந்திருக்கிறது கங்கை வரையில் படையெடுத்து போய் பெங்காலில் பால வம்சத்து ராஜாவை ஜெயித்து கங்கை கொண்ட சோழன் என்று பெயர் பெற்ற ராஜேந்திரன் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரத்துக்கு சம்மதியாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் கட்டின கோவிலும் அதை சுற்றியுள்ள இடங்களிலும் இப்படி பல அந்நிய ராஜ்ய விக்கிரகங்களை பார்க்கலாம் சலுக்கியன் ஆர்ட்டைச் சேர்ந்த பெரிய மகிசாசுர மர்துனி நம் சீமையில் இல்லாத விதத்தில் அவளுடைய பாதத்திலே முழு மகிசாசுரனே முதுகை திருப்பிக் கொண்டு ஓடுகிற நிலையில் இருக்கிறான் அம்பாள் சூலத்தால் அவன் முதுகை குத்திக்கொண்டு ஒரு கையால் அவன் நாக்கை பிடித்தளிக்கிறாள் இப்படியொரு சிற்பம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு இடத்தில் இருக்கிறது மெயின் கோவிலிலேயே அதன் சுற்றுக்கோவில் ஒன்றில் உள்ள துர்க்கையும் சலுக்கியன் ஆற்றில் செய்த சிற்பமாகத்தான் தெரிகிறது மெயின் கோவிலில் கமல எந்திர ரூபத்தில் இருக்கும் அபூர்வமான நவகிரகத்தையும் அந்நியமென்றே சொல்கிறார்கள் அந்த ஊரில் இன்னொரு இடத்தில் சிவப்பு நிற கல்லில் உள்ள பைரவ பைரவிகளை பார்த்த உடனேயே வெளியூர் சரக்கு என்று தெரியும் கலிங்கம் என்ற ஒரிசாவில் இருந்து ராஜேந்திர சோழன் அதை கொண்டு வந்திருக்கிறான் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பக்கத்தில் த்ரிலோகி என்ற இடத்தில் ரிஷபத்தின் மேல் பார்வதி பரமேஸ்வரர்கள் உட்கார்ந்துள்ள ஒரு கல் சிற்பம் இருக்கிறது அது நுளம்பர்களை ஜெயித்து எடுத்துக்கொண்டு வந்தது நுளம்பர் என்கிறவர்கள் ராயல சீமையிலிருந்து கொண்டு ஆட்சி நடத்தியவர்கள் பெங்காலின் பால வம்சத்து சிற்பமான ஒரு விக்னேஸ்வரர் கூட தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார் கங்கை கணபதி என்றே அவருக்கு பெயர் இருக்கிறது கும்பகோணம் நாகேஸ்வர சுவாமி கோவிலில் அவர் இருக்கிறார் பாலர் பாணி சிற்பங்களில் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததில் அவுட்ஸ்டாண்டிங் என்று சொல்வதாக இருப்பது ஒரு நடராஜா நடராஜா என்றாலே தமிழ்நாட்டு சொத்து என்று பெருமைப்படுகிறோம் ஆனால் இந்த நடராஜா பெங்காலில் இருந்து வந்திருக்கிறார் தாமர விக்கிரகம் நந்திக்கு மேலே நின்று கொண்டு சுவாமி தாண்டவம் ஆடுகிறார் நம் நடராஜாவின் பிரசித்த அடையாளமான இடது காலை தூக்கி மடித்த ஆட்டமில்லை இரண்டு கால்களையும் இடைவெளியில் குறுக்காக ஒரு சதுரத்தை வைத்த மாதிரி மைசூர் பாகு சேப்பில் இடைவெளி வருகிற மாதிரி மடித்து வைத்து ஆடுகிற நடராஜா அவருடைய நடனத்திற்கு பேர் சதுர நடனம் தமிழ்நாட்டையே சேர்ந்த பிராசீன பிரதிமைகளிலும் சதுர நடன நடராஜா உண்டு கூரம் நல்லூர் கொடுமுடி முதலிய இடங்களைச் சேர்ந்த பிரசித்தமான நடராஜ விக்கிரகங்களில் சதுர நடனமாகத்தான் இருக்கிறது நான் சொன்ன பெங்கால் நடராஜா வேலைப்பாடுள்ள எடுப்பான திருவாசியோடு சிதம்பரத்துக்கு கிட்டே மேல கடம்பூரில் இருக்கிறார் சலுக்கியர்களில் மேலை சலுக்கியர் கீழே சலுக்கியர் என்று இரண்டு வம்சங்கள் வாதாபியில் கொண்டு ஆண்டது மேலை சலுக்கியர் கீழே சலுக்கியர்கள் கல்யாணி என்ற தலைநகரிலிருந்து ஆட்சி செய்தார்கள் ராஜேந்திரனின் பிள்ளை ராஜாதிராஜன் கீழே சலுக்கியரை ஜெயித்து அவர்கள் நாட்டு ஆலயத்தூண் துவாரபாலகர் ஆகியவற்றைக் கொண்டு வந்திருக்கிறான் கும்பகோணம் பக்கத்தில் தாராசுரம் என்று இப்போது திரித்துச் சொல்லும் ராஜராஜேஸ்வரத்தில் அந்த ஊருக்கு அப்படி பெயர் கொடுத்த இரண்டாம் ராஜராஜன் அவற்றை மறுபடி ஸ்தாபித்திருக்கிறான் கல்யாணியை ஜெயித்து கொண்டு வந்தது என்றும் அடியிலேயே கல்வெட்டில் பொறித்தும் வைத்திருக்கிறான் திருவையாறு பெரிய கோவிலில் கூட நுளம்பர் பாணி தூண்கள் உண்டு அந்த பாணியில் ஒரு ஜன்னல் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரத்திலும் இருக்கிறது முன்னே குறிப்பிட்ட ஆக்ஷேபக்காரர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் இப்படி வெளி ராஜ்யங்களை ஜெயித்து ஒருவர் அங்கே இருந்து ஒரு விக்கிரகம் அல்லது வேறு ஒரு கலைப்பொருளை கொண்டு வந்து நம் ஊரில் நாட்டினால் ஒன்று தாங்களே அதை பற்றி கல்வெட்டில் பொறித்து பிரகடனப்படுத்தியிருக்கிறார்கள் அல்லது அவர்கள் காலத்து புலவர்களின் உலா முதலான புகழ் கவிதைகளில் அதை பற்றி ரெஃபரன்ஸ் கிடைக்கிறது அல்லது பிற்கால இலக்கியத்திலாவது சான்று கிடைக்கிறது திருச்செங்காட்டுங்குடியிலோ கல்வெட்டுமில்லை இலக்கிய சான்றும் இல்லை பரஞ்சோதியா இருந்து சிறு தொண்டரானவரின் கதையையே விரிவாகச் சொல்லும் பெரிய புராணத்திலும் வாதாபி விக்னேஸ்வரரைப் பற்றி பிரஸ்தாபமே இல்லை அதனால் அந்த மூர்த்தி அங்கே இருந்து வந்ததென்பதற்கு ஆதாரமில்லை என்கிறார்கள் ஆனால் இங்கே ஒன்று கவனிக்க வேண்டும் மற்ற ராஜாக்கள் அல்லது சேனாதிபதிகள் சத்ரு ராஜ்யத்திலிருந்து ஒன்றைக் கவர்ந்து வந்து தங்கள் ஊரில் நாட்டிய பிற்பாடும் ராஜரீக பெருமையோடையே இருந்தவர்கள் தாங்கள் அடைந்த வெற்றியில் பூரிப்பு தங்கள் பெயரும் புகழும் சாச்சுவதமாக இருக்க வேண்டுமென்ற ஆசை ஆகியவை அவர்களுக்கு இருந்தன அதனால் தங்கள் சாதிப்பை கல்வெட்டில் பொறித்து வைத்து கொண்டார்கள் பரஞ்சோதியாக இருந்தவரோ இதற்கு நேர்மாறாக மகா பெரிய வெற்றி அடைந்தவுடன் யுத்த பூமியையும் ராஜாங்க பதவியையும் விட்டுவிட்டு எளிமையாக சிறு தொண்டர் என்று ஆகி ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் என்று மாறிவிட்டார் அப்படிப்பட்டவர் தன்னுடைய சாதனை என்று எதையோ கல்லில் வெட்டி வைப்பாரா என்று தோன்றுகிறது திருச்செங்காட்டங்குடியில் வாதாபி கணபதி என்று இருக்கும் மூர்த்தி சலுக்கிய பாணியில் இல்லை தமிழ்நாட்டு பல்லவ பாணியைச் சேர்ந்த விக்னேஸ்வர மூர்த்தங்களைப் போல்தான் இருக்கிறது என்று ஐக்னோகிராஃபி கலை எக்ஸ்பர்ட்ட்கள் இரண்டொருத்தர் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள் கிரீடம் மேல் கைகளில் பாசாங்குசம் முதலியவை சலுக்கியன் ஆர்டாக தெரியவில்லை நம் தக்ஷிண பாணியாகத்தான் இருக்கிறது என்கிறார்கள் உள்ளங்கால் இரண்டும் ஒன்றையொன்று பார்த்தாற்போல காலை மடித்துக் கொண்டிருப்பது புதுமையாக இருக்கிறதே என்று கேட்டேன் அதற்கு உள்ள பிரசித்தமான பிள்ளையாரும் அப்படித்தான் இருக்கிறார் இதைவிட அதில் உள்ளங்கால்கள் ஒன்று கொன்று இன்னும் கிட்டே இருக்கின்றன கிரீடத்தின் அமைப்பு இரண்டிலும் ஒரே போல இருக்கின்றன என்று சொன்னார்கள் பிள்ளையார்பட்டி பல்லவன் ஆற்று என்பது நிச்சயமான விஷயம் அந்த கோவில் பல்லவர்களுடைய குடைவரை என்கிற குகை கோவில்களில் ஒன்று ஆனால் அந்த பிள்ளையாரிடம் அபூர்வமான அம்சம் அவருக்கு இரண்டே கைதான் அதில் இடது கையை இடுப்பில் வைத்துக் கொண்டிருக்கிறார் இந்த வித்தியாசத்திற்கு எனக்கு தெரிந்த மட்டும் யாரும் காரணம் சொல்லவில்லை விக்னேஸ்வர சம்பந்தமுள்ள வாதாபிக்கு போய் பெரிய ஜெயம் பெற்ற பரஞ்சோதிக்கு அங்கே இருந்த விக்னேஸ்வர மூர்த்தியிடம் ரொம்பவும் பக்தி ஏற்பட்டிருக்கலாம் அதனால் அப்புறம் தம்பூரோடு அவர் செட்டில் போது அங்கே நம்மூர் சில்பியை கொண்டு நம்முடைய பல்லவ பாணியிலேயே மூர்த்தி அடித்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கலாம் வாதாபிதான் தான் அதற்கு காரணமானதா மூர்த்திக்கு வாதாபி கணபதி என்று பேர் வந்திருக்கலாம் என்று அந்த எக்ஸ்பர்ட்களில் ஒருத்தர் சொன்னார் இன்னொன்று கூட கேள்விப்பட்டிருக்கிறேன் பரஞ்சோதி வாதாபியிலிருந்து விக்னேஸ்வர மூர்த்தி கொண்டு வந்தது வாஸ்தவமாகவே இருக்கலாம் ஆனால் அதை திருவாரூர்தான் மூலாதார சேத்திரம் என்பதால் அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறார் என்று தோன்றுகிறது அங்கேயுள்ள வாதாபி கணபதி சலுக்கிய பாணியாக தெரிகிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் இப்படி அப்படி நான் ஜட்ஜ்மெண்ட் எதுவும் தரவில்லை பலவித அபிப்பிராயங்களை மட்டும் சொன்னேன் சோடச நாமங்களில் கபில நாமத்தில் இருக்கிறோம் தேன் மாதிரி சிவப்பாய் இருப்பவர் கபிலர் அந்த நிறமுள்ள பசுவைத்தான் கபிலை என்று சிறப்பித்துச் சொல்வது சாங்கிய சாஸ்திரத்தை கொடுத்தவர் ஒரு கபிலர் அவர் பஷ்மம் பண்ணிய அறுபதினாயிரம் சகர புத்திரர்களை புண்ணிய லோகம் சேர்ப்பதற்காகத்தான் பகீரதன் கங்கையை கொண்டு வந்தது கமண்டலுவை கவிழ்த்துவிட்டு காவேரியை பாய வைத்தவர் நம்முடைய விக்னேஸ்வர கபிலர் தமிழில் சங்ககால புலவர்களில் நிறைய பாடியுள்ள ஒருவரின் பெயர் கபிலர் அவருக்கும் விக்னேஸ்வர சம்பந்தம் உண்டு பாரி பாரி வள்ளலின் ஆஸ்தான புலவர் அவர் பாரி இறந்து போன பிறகு அவன் பெண்களுக்கு கார்டியன் மாதிரி இருந்திருக்கிறார் அவர்களுக்கு நல்ல அரச குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துவிட்டு தாம் பிரயோபவேஷம் வடக்கிருத்தல் என்று தமிழில் சொல்வார்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் என்கிறார்களே அது பண்ணி ஆயுசை முடித்து கொள்ள என்று அவர் உத்தேசம் ஆனால் அனாதைகளான அந்த பெண்களை யாரும் கல்யாணம் செய்து கொள்ள முன்வரவில்லை பாரி இல்லாமல் கபிலராலும் உயிர் வாழ முடியவில்லை அதனால் சத்துக்களான பிராமணர்களிடம் அந்த கன்னியா பெண்களை ஒப்படைத்துவிட்டு பிராயோபவேசம் பண்ணி ஆயுசை முடித்து கொண்டு விட்டார் சங்க நூல்களிலிருந்தும் அவற்றின் உரைகளிலிருந்தும் இந்த கதை தெரிகிறது கபிலர் உயிர் விடுவதற்கு முன்னால் விக்னேஸ்வரரைத்தான் ஸ்தோத்திரம் செய்தார் மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை என்று அதற்குப் பெயர் சைவத் திருமுறைகள் பன்னிரண்டில் பதினொன்றாம் திருமுறையில் அதை சேர்த்திருக்கிறது கபில தேவநாயனார் செய்ததென்று அதில் இருக்கிறது இவர் வேறே சங்கப்பழவரான கபிலர் வேறே என்றும் அபிப்பிராயம் இருக்கிறது அது எப்படியானாலும் கபிலர் என்று பெயர் படைத்த கணபதியை கபில பெயரே உள்ள ஒரு கவி ஸ்தோத்தித்திருக்கிறார் சங்ககால கபிலர் போன பிறகு பாரி மகளிருக்கு பொறுப்பெடுத்து கொண்டு நல்லபடியாக கல்யாணம் செய்து வைத்தது விக்னேஸ்வரரின் பரம பக்தையான அவ்வைதான் கபிலருடைய அந்திம ஆசை விக்னேஸ்வரர் அருளாலேயே நிறைவேறி இருக்கிறது ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய் ஹரஹரஸ் சங்கர ஜெய பெரிவாச்சரணம் இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகா மகிமை ஆன்மீக கதைகள் ஆன்மீக தகவல்கள் ஆலய உலா ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலோட பிளேலிஸ்ட்டில் தெய்வத்தின் குரல் முதல் பாகம் இரண்டாம் பாகம் மூன்றாம் பாகம் நான்காம் பாகம் ஐந்தாம் பாகம் முழுவதும் படித்து தனித்தனி அத்தியாயமாக இருக்குது இப்போ நம்ம தொடர்ந்து ஆறாவது பாகத்தில் முதல் அத்தியாயம் படிச்சுட்ருக்கோம் அதனால் நம்ம மகாபெரிவாருளைய புத்தகங்கள் ஏழையும் உங்களால் வாங்க முடியல அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடியதை கேட்டு மகாபெரிவாருள் செய்ததை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர மகாபெரிவாச்சரன்